Hello friends, welcome back to my channel S K D Stitching and Soap Making. இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது மில்க் அண்ட் சப்போட்டா பழத்தில் நம்ம இன்றைக்கி சோப்பு வந்து தயார் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மில்க் அண்ட் ரோஸில் நம்ம தயார் பண்ண இந்த சோப்பு எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் thanks பண்ணிக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மில்க் அண்ட் ரோஸ் சோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். எப்பயுமே என்னோடய வீடியோஸ் வந்து ஐநூறு கிராம் அளவுக்கு தான் நான் வந்து சோப்பு தயார் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் கோகோனட் ஆயில் சோப்பில். கோகோனட் ஆயில் சோப் அப்படின்னா நம்ம முந்நூற்றி ஐம்பது கிராம் கோகோனட் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் ஒரு சில சோப்புகளுக்கு. அது போக வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து வேறு ஆயில்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கோகோனட் ஆயில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. ட்ரை ஸ்கின்னாக இருக்கட்டும், ஆயில் ஸ்கின்னாக இருக்கட்டும், ரெண்டு ஸ்கின்னுக்குமே கோகோனட் ஆயில் சோப் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மில்க் அண்ட் சப்போட்டா ப்ளஸ் அதிலே நான் கொஞ்சம் ரோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஆயில், அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடா எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அது போக வந்துட்டு கவு மில்க்குமே இதில் நம்ம ஐஸ் க்யூபாக எடுத்து இதில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ஆயில் அதுக்கப்புறம் வந்து கவு மில்க் ரெண்டையுமே நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடாவை நம்ம லேயாக மாற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த லேயை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான சென்ட் எல்லாமே நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரோஜாப்பூ இதழையுமே நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் சப்போட்டா பழத்துலேயே நான் ஆல்ரெடி சோப்பு வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சோப்பை தான் தேங்காய் திருகுவோம் இல்லையா, அதில் வந்து நான் கொஞ்சமாக அந்த சோப்பை எடுத்து திருகி வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை நீங்கள் ரொம்ப நேரமாக அந்த கெட்டித்தன்மை ஆன பிறகும் நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப கெட்டியாயிரும், மோல்டில் ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நம்ம ஊற்றுற பதம் வந்து நம்மளுக்கே தெரியும். அந்த ஊற்றுற பதம் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப திக்னஸ் வந்து ஆயிடக்கூடாது. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மோல்டில் ஊற்றுறப்ப அந்த சோப்போட மாடல்ஸே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மாறும், ரொம்ப திக்னஸாக இருந்துச்சுன்னா. ஸோ நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஹோம்மேட் சோப் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பாக வரும். அது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஹோம்மேட் சோப் தயார் பண்ணுறதுல நம்ம சக்ஸஸாக ஆக முடியும். இப்போ நான் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இதில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த சப்போட்டா பழத்தை நம்ம தேங்காய் திருகிறதுல திருகி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு, இதை நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். சப்போட்டா பழமுமே நம்மளுக்கு ஒரு அழகு தரக்கூடியது ஸ்கின்னுக்கு. ஸோ இதை வந்து லைட்டாக நம்ம இதில் வந்துட்டு மேலே வந்து தூவி விட்டுருவோம். இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, மில்க்கு, அதுக்கப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் சப்போட்டா பழம், இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம இந்த சோப்பில் வந்து மிக்ஸ் பண்ணி சோப்பு வந்து தயாரிக்க போகிறோம். இதை நல்லா நம்ம வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரியும் மிக்ஸ் பண்ணலாம், அல்லது வந்துட்டு மோல்டில் ஊற்றுறப்பையும் நம்ம மேலேயுமே இதை வந்து லைட்டாக அப்படியே நம்ம தூவி விடலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மிக்ஸ் பண்ணுறேன் இல்லையா, அது ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு கட்டித்தன்மை ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். நான் எப்பயுமே லிக்யூடாக வந்து வச்சுருப்பேன், ஆனால் இப்போ வந்துட்டு ரொம்ப கட்டித்தன்மை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அதிகமாக ஆகுறதுக்குள்ளே நம்ம மோல்டில் ஊற்றிடுவோம். இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னா திப்பி திப்பியாக வர மாதிரி இருக்கும். ஸோ நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸே நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். ஏன்னா மிஸ்டேக் நல்ல சோப்பு செய்கிற வீடியோஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக மிஸ்டேக்கான அந்த சோப்பையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம மோல்டில் ஊற்றிடலாம். இப்போ நான் மோல்டில் ஊற்றிட்டேன். மோல்டில் ஊற்றின பிறகு நம்ம அதை சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸாவது நம்ம இதை மோல்டுலேயே நம்ம வந்து காய வச்சிடலாம். நைட்டு நீங்கள் சோப்பு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் வந்து மோல்டுலேருந்து எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து காய வைக்கணும் ஒரு சைடு, அதுக்கப்புறம் இன்னொரு சைடு அடுத்த நாள் வந்து நம்ம காய வைக்கணும். இது மாதிரி நம்ம கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நம்ம காய வைக்கணும் சோப்பை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது carrot and rice scrub soap வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த சோப் நம்ம எப்படி தயார் பண்ணோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.